THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மேலூர் காய்கறி மார்க்கெட் ஸ்ரீ பாறை முனியாண்டி சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் செக்கடி காய்கனி மண்டி ப பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாறை முனியாண்டி சுவாமி திருக்கோவில் மகா அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா கடந்த சனிக்கிழமை வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட நான்கு கால யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு மேலும் சிவன் கோவில் குருக்கள் தட்சிணாமூர்த்தி சிவாச்சாரியர்கள் முன்னிலையில் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடாகி புனித நீரானது கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து பாறை முனியாண்டி சாமி, விநாயகர், பாலமுருகன், வாராகி அம்மன், ஸ்ரீ காளியம்மன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகளும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மேலூர் பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிச்சாவின் அன்பு ஆன்மீக வழிபக்தர்கள் மற்றும் மேலூர் தினசரி காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து செய்திகளை காண THAMARAI TAMIL NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.